ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். சக்தி கணபதி லக்ஷ்மி கணபதி பகவான் அருளால் தனுசு ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். நீங்கள் நினைத்த நீங்கள் வேண்டியது பலிக்கட்டும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம். கேது தசையில் பிறந்திருப்பீர்கள். அதன் பிறகு சுக்கிர திசை, அதன் பிறகு சூரிய திசை. தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிந்துவிட்டது. ஆனாலும் பல பேர்களுக்கு இன்னும் வறுமை முடியவில்லை, கடன் நீங்கவில்லை, கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக போராடும் தனுசு ராசினியர்கள். தனுசு ராசினியர்கள் தன்னுடைய வீக்னஸை வெளியே சொல்ல மாட்டாங்க. எவ்வளவு வந்தாலும் தாங்குறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தனுசு ராசிக்காரர்களையும் எடுத்துக்கொள்ளலாம். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது தனக்குள்ளே அடக்கி வைத்து கொண்டு ரொம்ப நாணயமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக வாழணும் அப்படின்ற முடிவோடு தான் இருப்பாங்க. ஆனால் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தசைகளும் ஒவ்வொரு தசா புத்திகளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கும். அது எல்லா ராசினியர்களுக்கும் கொடுக்கும். தனுசு ராசினியர்களும் இந்த ஏழரை சனியில் எல்லா வயதிலும், அதாவது கேது தசை அப்படின்னா குழந்தையாக இருந்திருப்பாங்க. அதன் பிறகு சுக்கிர தசை. சுக்கிர தசையில் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை பெற்ற தாய் தந்தையருக்கு யோகமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து இளமையிலேயே வந்து செல்வத்தை தன் தாய் தந்தையருக்கு தன் ராசியின் யோகத்தின் மூலம் கொடுத்திருப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் வாழ்நாளில் சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு தசை, சனி தசை, அதன் பிறகு புதன் தசை. இதுக்கு ஏறக்குறைய ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு 60, 65, 70 வயசு வரைக்கும் இந்த திசைகள் அவர்களை கொண்டு வந்துடும். எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நான் அதே இடத்துல இருக்கிறேன். எனக்கு ஒரு வீடு சிக்கலில் மாட்டின்னு இருக்கு. அந்த வீடு சிக்கலில் வந்து என்னை விடுத்து கொள்ள, அந்த வீடு நான் மட்டும் இல்லை, என்னுடைய தங்கைக்கும் அந்த வீடு பாகம் இருக்குது. அதை எப்படியாவது முடித்து விற்று கொடுத்துடணும்னு பார்க்குறேன், ஆனால் முடியல. எத்தனை முயற்சிகள் செய்தாலும் சில இடங்களில் அப்படியே பின்தங்கியே இருக்கக்கூடிய சூழல். ஏழரை சனி முடிஞ்சும் நான் அப்படி தான் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர்களுக்கு ஒவ்வொரு திசைகள் என்னுடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கும். ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த, அதாவது சுக்கிர தசை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா சூரிய தசை, சூரிய தசை பாக்கியஸ்தானாதிபதி தசை என்று சொல்வார்கள். எனக்கு சூரியன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார், படாத பாடுபடுகிறேன். என் குடும்பமே என்னை விட்டு பிரிந்திருக்கிறது, நான் பிரிந்திருக்கிறேன் என் குடும்பத்தை விட்டு. நிறைய கடன் உருவாகிவிட்டது. நேர்மைக்காக போராடி போராடி என் வீடு போச்சு, வேலை போச்சு, எல்லாமே இழந்து விட்டேன் அப்படின்ற பலவிதமான தன்னுடைய வருத்தங்களை பல பேர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். தனுசு ராசிக்கு இந்த வார கிரகநிலைகள்: 3ஆம் இடத்தில் சனி, சனி பகவான் கும்பராசியில், மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குருவோடு சந்திரன். குருவின் பார்வை தனஸ்தானத்தின் மீது பதிகிறது. ஒரு சிலர்களுக்கு பாதிப்புகள் கொடுத்தாலும் சுயஜாதக பலம் கொண்டவர்கள் குருவின் பார்வை, குரு ஒரு சக்தியை கொடுப்பார், குடும்பஸ்தானத்திற்கு சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். என்னென்ன மைனஸ் எல்லாம் அதெல்லாம் ப்ளஸ் ஆகக்கூடிய சக்தியை குரு கொடுப்பார். அந்த குரு சக்தி முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த தனுசு ராசினியர்கள் சிலர் ஜாதக பலம் கொண்டவர்கள் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம், குரு மங்கள யோகம் உண்டு. தனுசு ராசிக்கு விரயஸ்தானத்தின் மீது குரு. ஒரு சிலருக்கு பணம் நிற்கவே மாட்டேங்குது, சம்பாதனைக்கு மேலே செலவு. இன்னும் சிலர்கள் வீடு கட்டி கொண்டு அப்படி சுபவிரயமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜீவனஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. அடுத்து சூரிய பகவான் இந்த வார கிரக நிலையில் 8இல் சூரியன். தந்தைக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் உடனடியாக கவனித்து விடுங்கள், பாதிப்பு வராது. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் ஆரம்பம். உங்கள் கல்வியின் மீது மட்டும், படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் மீது மட்டும் கவனம் செலுத்துங்கள். கூடா நட்பு கேடா விளையும் என்பது போல் நண்பர்கள், நல்ல நண்பர்களை தேடிக்கொண்டால் படிப்பு முடிந்தவுடன் நல்ல வேலை, இவையெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசினியர்களுக்கு உண்டு. 10இல் கேது, லாபஸ்தானத்தில் சந்திர பகவான், அட்டமாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். இது தற்போதைய கிரகநிலை. இந்த வருடம் குரோதி வருடம், ஆடி மாதம் 27ஆம் தேதி அஷ்டமி திதி, தட்சிணாயன காலம், மரண யோகம். வணக்கம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் எங்கள் வணக்கம். ஒரு நேயருக்கு தனுசு ராசிக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய தசை நடக்குதுங்க. எங்கள் குடும்பமே, நான், எங்கள் அக்கா, என் தங்கச்சி அத்தனை பேரும் கோர்ட்டில் தாங்க கேஸ் போட்டிருக்கோம். எங்களுடைய மூதாதைய சொத்துக்காக நாங்கள் வருட கணக்காக பேசாமல் இருந்து சண்டையோட கோர்ட்டில் கேஸ் போயின்னு இருக்கு. எல்லாரும் இளமையாக இருக்கும்போது கேஸ் போட்டோம். பெரும்பாலும் இப்போ எல்லாருக்குமே வயசான தோற்றம் வந்துடுச்சு. இந்த கேஸை எப்போ முடியும்னு தெரியல. அந்த கஷ்டத்தோடு தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எப்போ முடியும்னு சொல்லிட்டு அவர் எட்டுக்கூடிய சந்திர தசை எனக்கு நடக்குதுங்க அப்படின்னு சொல்கிறார்.
சந்திர தசை நடந்தால் திருப்பதி சென்று வாருங்கள், திருப்பம் உண்டாகும். அடுத்து இந்த நிலம் வீடு பிரச்சனைகள் தீர வேண்டும். அதாவது ஏழரை சனி என்றாலே பார்த்தீங்கன்னா விபத்து, கடன், தீராத கடன், நோய், தீராத நோய், அடுத்து நிறைய மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், கணவன் மனைவி உறவில் அமைதியாக இருந்த கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் என பல வரும். அது ஏழரை சனியோடது. இப்போ இந்த நிலம் வீடு பிரச்சனை தீர வேண்டும் என்றால் குரு பகவானை வழிபடுங்கள். 6ஆம் இடத்தில் இப்பொழுது குரு செவ்வாயோடு இணைந்து உள்ளார். நவகிரகத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதி சுகங்களை கொடுக்கக்கூடிய சுகஸ்தானாதிபதி குரு பகவான். குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நிலம் வீடு பிரச்சனை தீரும். அடுத்த வருடம் குரு பெயர்ச்சி நேரடியாக குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் இந்த வழக்குகள் எல்லாம் வெற்றி பெறும். சொத்து பாக பிரிவினை எல்லாம் சிறப்பாக பிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழக்கூடிய கட்டம். எப்போ சண்டை வந்தாலும் எப்போ பிரச்சனை வந்தாலும் கோர்ட்டு கேஸு போயிடாதீங்க. எங்கே சண்டைக்காரங்கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, சாட்சிக்காரன் காலை விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலான்ட்டு. ஏன்னா கோர்ட்டு கேஸு போனாலும் 20 வருஷம் 25 வருஷம் எல்லாமே கிழவன் கிழவி ஆகிடுவாங்க. அதனால் கோர்ட்டு கேஸை அதிகபட்சம் தவிர்ப்பது நல்லது. இப்போது நேரம் உங்களுக்கு கனிந்து வருகிறது, முயற்சி செய்யுங்கள். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும். அடுத்த கொஸ்டின்.
மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயரை அவதரித்திருக்காருங்க. அதே நட்சத்திரம் எனக்கு இருக்குது. எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை. ஆஞ்சநேயரும் பிரம்மச்சாரி, நானும் பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வருமா, இல்லை எனக்கு திருமணம் ஆகுமான்னு சொல்லிட்டு ஒரு நேரம் வந்து 38 வயசாவது கேட்குறாருங்க.
இல்லை இல்லை, அது ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எத்தனையோ பேர் கல்யாணம் செய்து கொண்டு மிகப்பெரிய பதவிகளில் அந்த அந்த பெண்ணாக இருந்தால், மூல நட்சத்திரம் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் எதிரிகளை நிர்மூலம், அதாவது சென்ற புகுந்த வீட்டிற்கு சென்ற பெண் மூல நட்சத்திரமாக இருந்தால் அந்த குடும்பத்திற்கு உள்ள கெட்டது எல்லாம் எதிரிகளை எல்லாம் நிர்மூலமாக்கி அந்த வீட்டை உச்சத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய சக்தி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. நீங்கள் இப்போது குரு பார்வை அடுத்த வருஷம் வருது. நீங்கள் மாதம் ஒரு முறை குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம், சாமந்திப்பூ அல்லது முல்லைப்பூ, அது வந்து குரு பகவானின் பூ புஷ்பம், தானியம் என்று சொல்ல போனால் கொண்டக்கடலை அதை தானியமாக 100 கிராம் வாங்கி அவர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்து குருவை பார்த்து நேரடியாக கும்பிடுங்க. சாய்பா கும்பிடுறது சனீஸ்வர பகவானை சாய்பா கும்பிடலாம். குரு பகவானை நேரடியாக கும்பிட்டோம்னா குருவோட சக்தி உடம்புல நமக்கு தேவை. சனி பகவானோட சக்தி நமக்கு தேவையில்லை. சனி பகவானோட அருள் நமக்கு தேவை. அவருடைய பார்வை கொடியது, சனி பகவான் பார்வை கொடியது, குரு பார்வை சுபங்களை கொடுக்கக்கூடியது. அதனால் குரு பகவான் வழிபடுங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம், உங்களுடைய நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த வெற்றி உங்களுக்கு உண்டாகும்.
எனக்கு செவ்வாய் தசை நடக்குது சார். என் பிள்ளை, எனக்கு ஒரு பொண்ணு ஒன்று பையன் ஒன்று சார். இந்த ரெண்டு பேருமே என்னோட கூட பிறந்த தம்பி பேச்சை கேட்டு என்னை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. இது வந்து கூட பிறந்தவனே எனக்கு துரோகம் பண்ணிட்டான். என் பிள்ளைங்கள்லாம் எனக்கு திரும்ப வந்து என்னோட சேருவாங்களா சார்?
உங்கள் ராசியில் உங்கள் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் அநேகமாக விரயஸ்தானத்தில், மறைவு ஸ்தானங்களில் அல்லது நீச்சமாக கடகராசியில் இருந்திருக்கலாம். அதனால தான் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் பாபகரங்கள் இருந்தாலும் அது போன்ற நிலை உருவாகும். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நீ எப்படி வாழணுன்றத அவங்க முடிவு பண்ணுற அளவுக்கு ஒரு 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 கொடூரமான குணத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தவன் நல்லா வாழ்ந்தால் பிடிக்காது, அடுத்தவங்க வசதியாக இருந்தால் பிடிக்காது, அடுத்தவங்க வீட்டில் ஒரு பேர குழந்தை பேத்தி பேரன் பேத்தி சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காது. எனக்கே போகாமல் இருக்குது. மறைமுகமாக கண்ணுக்கு தெரியாமல் நூதன முறையில் என்னென்ன கெடுதல் செய்வாங்களோ செஞ்சிருவாங்க. எனக்கு தெரிந்த ஒருவர் தன்னுடைய அப்பா கிட்ட இருந்து தான் பொண்ணை பிரித்து அப்பாவோட பர்த்டே அந்த பொண்ணு அப்பா வீட்டுக்கு அனுப்பாமல் அவங்க பேரன் பர்த்டேக்கு அவங்க இவர் பொண்ணை வர வைக்கிறாங்க. இது நடந்த உண்மையான நிகழ்ச்சிகள். அப்போ எந்த அளவுக்கு அவங்கள நல்லவங்களாக வெளிப்படுத்தி பெத்தெடுத்த அப்பாவையே வந்து அப்பா அம்மாவையே வந்து கெட்டவராக சித்தரிக்கக்கூடிய ஒரு சில்லறைத்தனமான குணங்கள் மக்களிடையே பல பல பேருக்கு உண்டு. அப்படிப்பட்ட நபர்களை நகர்த்தி விடுங்கள், அகற்றி விடுங்கள். உங்கள் டெலிஃபோனில் இருக்கக்கூடிய அவங்க பேரெல்லாம் டெலிட் பண்ணிவிடுங்க, நல்லது நடக்கும். தனுசு ராசி நேயர்கள் வந்து நாணயத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக வாழக்கூடியவர்கள். பிடிவாதத்தை மட்டும் விட்டுவிடுங்கள். பிடிவாதம் உங்களுக்கு பலவிதமான பாதிப்புகளை கொடுக்கும். விட்டு கொடுப்பது, அழகான வார்த்தைகளை பேசுவது, சந்தோஷமாக பேசுவது, ஒரு சாரி, ஒரு thanks, அவங்க பேசும்போதெல்லாம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த பழகி கொண்டால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இப்போது செவ்வாய் தசைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவான், செவ்வாய் வந்து உங்களுக்கு விரையாதிபதியும் அவர் தான், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால் உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் வந்து சேரணும்னா நீங்கள் செவ்வாய் பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கும், அதாவது தனித்து நிற்கக்கூடிய அங்காரக பகவானுக்கும் செவ்வாய்க்கிழமை அன்று முழு தோரை பருப்பு வைத்து ஆரஞ்சு நிற வஸ்திரம் வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக அரளிப்பூ செவ்வாய்க்கு உகந்தது. அந்த புஷ்பங்களால் இதெல்லாம் அந்த கடவுள் யாரும் கேட்க மாட்டாங்க. மனிதனால் அவங்கவுங்க இது நம்ம முன்னோர்கள் செய்து வந்த வழிபாடு அது தொடர்ச்சியாக தொடர்கிறது. நமக்கு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் ஜெயிக்கும். அந்த நம்பிக்கையோட அந்த தெய்வத்தை வழிபடுங்க. உங்கள் பிள்ளைகள் உங்களை சேர்ந்து வருவாங்க. கவலையே வேண்டாம். அடுத்த வருஷம் குரு பார்வை இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம்.
அடுத்து ஒரு 26 வயசு இளைஞர் சூரிய தசை நடக்குதுங்க. எனக்கு வேலை கிடைக்கலங்க. கிடைச்சாலும் அந்த வேலையை என்னால் நீடிக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இந்த மூச்சு பிரச்சனை இருக்குது, படிக்கட்டு ஏறினா மூச்சு வாங்குது. ஸோ என்னை உட்காந்து செய்யக்கூடிய வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 26.
வயசு 26 வயசுக்குள்ள மூச்சு வாங்குது, சைனஸ் இருக்குது, என்னால் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்ட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காரு. இது வந்து நோய்க்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. முதல்ல அந்த ட்ரீட்மெண்ட் எடுங்க. இன்னொன்று பிள்ளையாரை வழிபடுங்க. பிள்ளையார்கிட்ட தோப்பு காரணம் போட்டு என் வாழ்க்கையை நல்ல வழி காட்டுப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் ஜாதகத்தில் அந்த இது மாதிரி, அதாவது சனியும் செவ்வாயும் ஒன்றாக இருந்தால் கூட இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் ஒன்றாக ஒவ்வொருவருக்கும் இருக்கும். சைனஸு, மூச்சு வாங்குதல், ஆஸ்மான்னு சொல்லுவாங்க, அது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த நவகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஒரே ஒரு முறை 9 நவகிரக அபிஷேகம், ஒரே முறை அபிஷேகம். தனித்தனியாக குருவுக்கு அபிஷேகம் சனிக்கு அபிஷேகம்லாம் இல்லை, ஒரே முறை பண்ணிடுங்க. பண்ணிட்டு நீங்கள் முயற்சிகளை செய்யுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். அடுத்த வருடம் நீங்கள் வேலையை எதிர்பார்க்கலாம். ஏன்னா 12 வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வராரு. 7ஆம் இடத்துக்கு நேராக வந்து திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், 38 வயசாயிடுச்சு 40 வயசாயிடுச்சு காத்துனவங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், நோய் குணமாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், வெளிநாடு செல்ல முயற்சி செய்வர்களுக்கு வெளிநாடு பாக்கியம் உண்டாகும். நலிந்த உங்கள் முடக்கம் செய்யப்பட்ட தொழில், வியாபாரம், கம்பெனி எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பகவானை வழிபடுங்கள். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், முருகப்பெருமானை வழிபடுங்கள். அடுத்து அர்த்தநாரீஸ்வரர் சிவபெருமானும் நிறைய வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அன்னை பார்வதி, முருகப்பெருமான், விநாயகர் இந்த படங்கள்லாம் வரும். அதெல்லாம் ஏன் வருதுன்னா குடும்பத்தோடு நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான். அந்த படத்தை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு ஃபோட்டோவாக போட்டு வீட்டில் தீபம் ஏற்றி நீங்கள் வெளியே போக தேவையில்ல. கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். பார்க்கும் திசையெல்லாம் இறைவனோட காட்சி. அதனால் நீங்கள் அங்கேயே நீங்கள் வந்து தீபம் ஏற்றி என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நோய் விலகணும்னு வேண்டிங்க, நல்லதே நடக்கும். கடைசி கொஸ்டின்.
கருணாகம் கனவில் வந்தால் எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு சார். ஒரு குழந்தை அதில் படுத்த படுக்கை ஆயிடுச்சு, எழவே இல்லை, ஒரு மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்குது சார் அந்த குழந்தை. என் கருணாகம் வந்ததுலேருந்து அந்த பொண்ணு அந்த குழந்தை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
எல்லாம் பாம்புலாம் ஊரில் வர்றதில்லை, எல்லாம் வந்து வில்லேஜில் தான் இருக்கும்.
கனவுல
அந்த கனவுல கூட சரி, கனவுலோட எங்கே ஊருக்குள்ளே வர மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அந்த ராகுகேதுவிற்கு தீபம் ஏற்றி பால் அபிஷேகம் செய்யுங்கள். இந்த புத்து இருக்கும் இல்லையா, புத்து இருக்க இடத்துல நாகம் சிலையெல்லாம் இருக்கும். நிறைய அம்மன்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலைக்கு மேலே நாகத்தை வச்சுருப்பாங்க. ஸ்ரீ ரங்கநாதர் பள்ளி கொண்டிருப்பார், அவரும் நாகத்து மேலே தான் படுத்துட்டு இருப்பார். அது போன்ற சர்ப தெய்வங்களை வழிபடுவது கனவில் அது வந்தால் அதெல்லாம் ஒரு ஃபீலிங், அது ஒரு மனசு ஒரு பிரம்ம தான் தவிர மற்றபடி வந்து பாதிப்பு எதுவும் வராது. அதுக்கு ஒரு பயம்தான், பயம் உணர்வு தான். ஒரு உடுக்க சத்தம் கேட்டால் ஆட தோணும். நிறைய பேர்கள் சொல்லியிருக்காங்க, எனக்கு சாவு மூலம் பார்த்தோம்னா டான்ஸ் ஆடணும்னு தோணும், ஆனால் எனக்கு ஆசை இருக்குது, என்னால் வந்து எனக்கு கூச்சமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர். இது வந்து இசை தான் வந்து இசையில் ஏற்படக்கூடியது. அதே மாதிரி பயம், பயம் என்ற உணர்வால் ஏற்படக்கூடியது. நீங்கள் பிள்ளையாரையும் அம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன், சர்ப்பம் இருக்கக்கூடிய அனைத்து நாகலட்சுமி அது போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக அந்த சர்ப்ப பயம் நீங்கும். முடிந்தால் ஒரு முறை வசதி இருந்தால் திருக்காளஹஸ்தி சென்று சர்ப்பசாந்தி செஞ்சுட்டு வாங்க. அதெல்லாம் ஒன்றுமே பயமே இல்லை. மனிதர்களால் தான் ஒவ்வொருத்தருக்கும் பயமே தவிர மிருகங்களால் பயம் கிடையாது இப்போது. ஏன்னா நம்ம வாழ்கிறது சிட்டிக்குள்ளே வாழ்கிறோம்னா அது பயம் கிடையாது. இதுக்கு ஒரு பெரிய ஒரு கொலை குத்தமாக நினச்சி நீங்கள் ஒரு ஃபீல் பண்ண வேண்டாம். ஒரே ஒரு அர்ச்சனை, அவ்வளோதான். அர்ச்சனை முடிஞ்சால் நாகலிங்க பூன்னு இருக்கும், நாகலிங்க பூன்னு ஒன்று இருக்குது. அது இப்படி தான் இருக்கும். அந்த பூ பார்த்தீங்கன்னா நடுப்புற சிவலிங்கம் இருக்கும், இப்படி இருக்கும். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு சிவலிங்கம் இப்படி தான் இருக்குன்றதை வந்து ஆதி காலத்தில் அந்த விஸ்வகர்மா என்ற சிற்பி அதை வச்சு தான் செதுக்கியிருப்பாரோ தெரியாது. நாகலிங்க பூன்னு இருக்கும். அந்த பூவை வச்சு மஞ்சளில் வந்து மஞ்சள் அல்லது சந்தனத்தில் கொஞ்சம் ஒரு 100 கிராம் வாங்கி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நாகம் போல் 2 சர்ப்பம் போல் வெத்தலையில் வச்சு, வாழை இலை வச்சு, வெத்தலையில் ஏழு வெத்தலை 7 வெத்தலை வச்சு ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ கேது பிரசோதியாத், ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமை தன்னோ ராகு பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது அந்த தோஷங்கள் விலகும், பயம் விலக, கனவு பயம் விலக லட்சுமி நரசிம்மருக்கு சனிக்கிழமை அன்று யோக லட்சுமி நரசிம்மருக்கு அரளிப்பூ அர்ச்சனை செய்யுங்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜொலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாம் யகம் அல்லது ஓம் லட்சுமி நரசிம்ம பகவே சரணம் என்று வேண்டி வழிபடுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் இன்னும் இந்த புது வருடம் உங்களுக்கு புது வாழ்க்கை கொடுக்க போகிறது, புதிய வெற்றிகளை கொடுக்க போகிறது. நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் அது செல்லக்கூடிய இலக்கை அடைந்து உங்கள் வாழ்க்கை உச்சத்தை அடையப் போகிறீர்கள். முயற்சியை தொடருங்கள். கொஞ்சம் குடும்பத்தில் நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லா குடும்பத்திலும் இருப்பாங்க. கொஞ்சம் பேச்சில் அன்பு, பாசம், இரக்கம். இரக்கம்னா அந்த கருணை இல்லை, இரக்கம் சொல்கிறது கொஞ்சம் குரலில் இரக்கம். ஏன்னா சவுண்டு கொடுத்து பேசினாலே அது வந்து அது பகைக்கு சமமாக ஆகிடும். அதனால தான் நிறைய பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி பிரச்சனையில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அது அந்த ஈகோ நிறைய வந்து தாக்கும். அது இல்லாமல் அந்த இடத்துல பாசம் அன்பு அப்படி காமிச்சு வாழுங்க. தனுசு ராசி வெற்றியை நோக்கி உங்கள் பயணம் தொடரட்டும். நீங்கள் நினைக்கும் அனைத்து நல்லவைகளும் உங்களுக்கு நடத்தி கொடுக்க அன்னை அங்காள பரமேஸ்வரி, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் பகவான், சனீஸ்வர பகவான், எல்லா தெய்வங்களும் அருள்புரியட்டும். இஸ்லாமிய சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ராசி கட்டங்கள் பார்ப்பவராக இருந்தால் எல்லா தெய்வமும் ஒன்றுதான். எல்லா தெய்வத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தெய்வம் ஒன்றுதான். அந்த தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வாதம் செய்யட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.
அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கும் சக்தி பாதி சிவன் பாதி என்ற அர்த்தத்தோடு விளங்கும் திருச்செங்கோடு அர்த்தநாரி ஈஸ்வரனுடைய அருட்கடாட்சம் இவர்களுக்கு கிடைக்கட்டும்.
அர்த்தநாரீஸ்வரர்.
நன்றி, வணக்கம்.